தமிழகம் பழமைமிக்க பண்பாடுகளையுடையது. காலத்தால் மூத்த இலக்கியங்கள் இலக்கணங்களை பெற்றிருக்கிறது. இந்த நாட்டில் நம்முடைய அருளாளர்கள் சமய உணர்வோடு கூடிய பல கருத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். அறிஞர்கள் இலக்கிய நெறியிலே நின்று பலவற்றை வழங்கியிருக்கிறார்கள். அத்தகைய நிலையிலே சிலப்பதிகாரம் நமக்கு ஒரு சிறந்த நூலாக விளங்குகிறது. உலகத்திலேயே ஒரு பெண்மையை பெரிதாக்கி காட்டிய காப்பியம் அந்த காப்பியம். அதுவும் ஒரு ஆட்சியில் இருக்கின்ற அரச பரம்பரை இல்லாமல் எளிமையான வாழ்வு நடத்துகின்ற வணிகர் வழியிலே வந்த ஒரு பெண்ணை பற்றிய சிறப்புகளை எடுத்து கூறுகின்ற அமைப்பாக அமைந்திருக்கிறது. அத்தகைய சிலப்பதிகாரத்தில் சித்திரை மாதத்தில் வருகின்ற வேனில் விழா சிறப்பாக எடுத்து கூறப்படுகிறது. வேனில் விழாவை கோவலன் மாதவியோடு இருந்து சிறப்பாக நடத்தினார். அந்த விழா காலத்திலே பலர் ஒன்றாக கூடி மகிழ்ந்தார்கள். அப்படி மகிழ்ந்த நிலையிலே எழுந்த அருமை பாடல்கள் சிலப்பதிகாரத்திலே இடம்பெறுகின்றன. அத்தகைய சிறப்புக்குரியதாகிய வேனில் விழாவை சித்திரை மாதத்திலே கொண்டாடுகின்ற ஒரு பழமையான மரபு நம்மிடையே அமைந்திருக்கிறது. புத்தாண்டு என்பது நாட்டுக்கும் மக்களுக்கும் பண்பாட்டுக்கும் ஏற்ற வகையிலே அமைகின்ற ஒன்றாகும். நம்முடைய நாட்டிலே காலங்காலமாக கொண்டாடுகின்ற விழாவாக அமைந்திருப்பது புத்தாண்டு. அது எப்பொழுது என்ன என்பதை பற்றித்தான் அறிஞர்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள். மலையாளத்திலே புத்தாண்டு கொண்டாடப்படுகிறது. அதற்கு ஓணம் திருவிழா என்று பெயர் வைக்கிறார்கள். கன்னடத்திலே தெலுங்கிலே கொண்டாடப்படுகிறது. அதற்கு யுகாதி பண்டிகை என்று அவர்கள் சொல்லி அதுவே புத்தாண்டு என்று கொள்கிறார்கள். நம்முடைய வழி வழியாக வந்த மரபில் சித்திரைக்கு பல சிறப்பு உண்டு. சித்திரையிலே சமய அமைப்பிலே வைத்து சொல்லுகிற போது ஆடல் வல்லானுடைய மிகச்சிறந்த திருமுழுக்கு இந்த மாதத்தில் நடைபெறுகிறது. இதுவல்லாமல் சித்திரையை சிறப்பாக எடுத்துக்கொண்டு முழு நிலவை போற்றுகின்ற அமைப்பு நமக்கு அமைந்திருக்கிறது. இந்த முழு நிலவு தான் சித்திரைக்கும் முதலானது. இந்த முழு நிலா காலத்திலே தான் வேனில் விழா கொண்டாடப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சிறப்புக்குரிய வேனில் விழா அமைந்த இந்த மாதத்தை நாட்டில் பலரும் மகிழ்ந்து போற்றுகின்ற வகையிலே அமைந்திருக்கின்ற பல நற்செய்திகளை நாம் சிந்திக்க வேண்டும். நாடு மொழியாலும் பண்பாலும் அறநெறியாலும் வளர்ந்தோங்குகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறது. அத்தகைய வளர்ச்சிக்குரிய சிந்தனையை நாம் தொடங்குகின்றோம். காலத்தால் மூத்த சமய அறிஞர்கள் விழாவாக கொண்டாடி எடுத்து நமக்கு காட்டியிருக்கிறார்கள். அருளாளர்களுக்குள்ளே முதிர்ந்தவர் அப்பரடிகள். அவருடைய சிறந்த பணி என்கடன் பணி செய்து கிடப்பதே தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என்று பணி செய்கின்ற பாங்கினை பெரிதாக கொண்டு வாழ்ந்தார். சிந்தை இடையரா அன்பும் திருமேனி தன்னில் அசைவும் கந்தை மிகையாம் கருத்தும் கையுளவாரப் படையும் வந்திழி கண்ணீர் மழையும் வடிவிற்பொலி திருநீரும் அந்தமிலா திருவேடத்து அரசு என்று அவரை போற்றுவார்கள். அப்படிப்பட்ட திருநாவுக்கரசர் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து திருப்புகலூரிலே பெருமானுடைய திருவடியிலே சேர்ந்தார். அப்படி சேர்ந்த திருநாள் சித்திரை திருநாள். சித்திரையிலே அமைந்த சதய திருநாள். ஆதலினாலே எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணி நல்லால் என்ற அருமையான பதியத்தை சொல்லி, புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே என்று பாடிய அந்த பாடலுக்கேற்ப திருப்புகலூரிலே சித்திரை திங்களிலே அருமையான விழா எடுத்து அதனை போற்றுகிறார்கள். அப்படி போற்றுவதற்குரிய திருநாளாக இந்த சித்திரை திருநாள் நமக்கு வாழ்வளித்திருக்கிறது, வளர்ந்திருக்கிறது. வாழ்வாங்கு வாழ்வதற்குரிய வாழ்க்கை நெறியை நம்மிடையே கொண்டு வருவதற்கு, இந்த புதிய சிந்தனையை வளமாக்கிக் கொள்வதற்கு சித்திரை திருநாள் நமக்கு செல்வத்தை, செழுமையை, வாழ்வியலை, வளத்தை தருவதற்குரியதாக எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற உயரியதாகிய சிந்தனையோடு யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்கின்ற வகையிலே உலகெல்லாம் வாழ வேண்டும் என்கின்ற உணர்வை உருவாக்குகின்ற சித்திரை திருநாளை போற்றுவோம். அதன் வழியிலே நாடு நலம் பெறும், நன்மைகள் பெருகும். எல்லோரும் நன்மைக்குரியதாகிய நற்பணிகளிலே ஈடுபட்டு தீமை நீங்கி சிறந்து விளங்க எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்துவோமாக.